நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா kodiveri போயிருந்தேன். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு அங்கே மீன் தானே ஃபேமஸ்ஸு. அதனால் ஒரு கடையை தேடி பிடிச்சி போய் மீன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறதுலையே பெரிய மீனாக ஒன்று செலக்ட் பண்ணி அதை பொரிச்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க கட்லா மீன் ஒன்று பொரிச்சு கொடுத்தாங்க. அது பார்க்கறதுக்குலாம் பயங்கரமாக தாங்க இருந்துச்சு, மசாலாவெல்லாம் தடவி. சரி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு சாப்பிட்லான்னு போனேன். அதுக்கப்புறம் ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கியிருந்தேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மீனில் வந்து வால் பகுதி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் நேரமோ என்னமோ தெரியல, அந்த மீன் கெட்டிருக்கும் போல். நான் அதுக்கப்புறம் அந்த அக்காட்ட சொல்லிட்டேன், அக்கா அந்த மீன் கெட்டுருச்சுங்கக்கா அப்படின்ட்டு. ஓ அப்படியா தம்பி அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டாங்க. என் சேனல் வந்து அந்த அக்கா வீடியோ பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைபர் தான் அவங்களும். அக்கா இது மாதிரி பண்ணாதீங்க, கெட்டுருச்சுன்னா அதை வந்து தூக்கி போட்டுருங்க, ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, இன்ஃபெக்ஷன் ஆகும். நீங்கள் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அப்படி யாராச்சும் சொன்னாங்கன்னா அடுத்த மீனையும் செக் பண்ணி தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மக்கள் வந்து அதை சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் ஆச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிரும். இது மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ்.